மூணாவது மேட்ச்சில் விட்ட இந்த முட்டாள்தனத்தை நான்காவது மேட்ச்சில் ரொம்ப அழகாக சரி பண்ணியிருக்காருப்பா நம்ம அபிஷேக் சர்மா. அதாவது முதல் மேட்ச்சில் இந்தியா படுதோல்வி அடைஞ்சாங்க. ரெண்டாவது மேட்ச்சில் அபிஷேக் சர்மாவுடைய கொடூரமான ஆட்டத்தால் இந்தியா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. அதனால் மூணாவது மேட்ச்சில் அபிஷேக் சர்மாவை எல்லாருமே எதிர்பார்த்த நேரத்தில் அவர் சின்னதாக ஒரு சொதப்பலில் ஈடுபட்டார். அதனால் வெறும் 10 ரன்களுக்கெல்லாம் அவுட் ஆகி ஆட்டத்தை இழந்து போனார். அதனால் இந்தியா ரொம்பவுமே கஷ்டப்பட்டு வெறும் 23 ரன்கள் தான் ஜெயித்தாங்க. ஆனால் நான்காவது மேட்ச் அப்படி இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா அபிஷேக் சர்மாவுடைய தோல்வி குறித்து எல்லாருமே ரொம்பவுமே எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஸோ டக்கு டக்குன்னு நீ அடிச்சுட்டே இருந்தா அப்படின்னா உன்னால் நிதானமாக விளாட முடியாது. எல்லா இடத்துலையும் நீ டப்பு டப்புன்னு வெடிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. எங்கே வெடிக்கணுமோ அங்கே வெடிக்கணும், எங்கே அடங்கணுமோ அங்கே அடங்கி நின்னா மட்டும்தான் மேட்சை ஜெயிக்க வைக்க முடியும். நீலாம் தான் இனிமேல் இந்தியாவுடைய இளம் சிங்கங்களில் மிக முக்கியமான நபராக இருக்க போகிற அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கருத்து தெரிவித்தாங்க. அதோட அபிஷேக் சர்மாவுக்கு யுவராஜ் சிங் கூப்பிட்டு ஒரு சில அறிவுரையை வழங்கியிருக்காரு. ஏன்னா யுவராஜ் சிங் ரெடி பண்ண மிக முக்கியமான நபர் தான் அபிஷேக் சர்மா. ஸோ அப்படியே யுவராஜ் சிங் மாதிரியே தான் அவரும் இருக்காரு. டப்பு டுப்புன்னு அடித்து சிக்ஸை தெறிக்க விடுறாரு. ஆனால் அவர்கிட்ட வேகம் இருக்க அளவுக்கு வேகம் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் அந்த இடத்துல தான் நம்ம யுவராஜ் சிங் கூப்பிட்டு அவருக்கு சில அறிவுரைலாம் வழங்கியிருக்காங்க. அந்த நிலைமையில நாளைக்கு நடக்கக்கூடிய இந்தியா விஸ் ஜிம்பாப்வேக்கான நான்காவது T20 மேட்ச்சில் மிக முக்கியமான பயிற்சி ஆட்டத்தில் அபிஷேக் சர்மா ரொம்ப ரொம்ப சிறப்பாக செயல்பட்டிருக்காரு. என்கிட்ட எல்லா எபிலிட்டியுமே இருக்குது, அது சரியாக நான் புரிஞ்சுக்காமல் இருந்தேன். இப்போது எல்லாத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி, நீங்கள் எப்படி பால் போட்டாலும் அப்படி அடிக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி தான் ஜிம்பாப்வேவை இன்னைக்கு அடித்து ஓட விட்டுருக்காரு. எப்படி முதல் மேட்ச்சில் அவர் 47 பால்களில் சதம் அடித்தாரோ அதை இன்னும் கூட குறைச்சிருக்காரு. முதல் 14 பாலுக்கெலாம் அவருடைய அரை சதத்தை கடந்துட்டாரு. அடுத்ததாக 33 பாலுக்கெலாம் இன்னைக்கு அவருடைய முழு சதத்தை கடந்திருக்காரு. இந்த 33 பால்களில் கிட்டத்தட்ட ஒரு 10 சிக்ஸை தெறிக்க விட்டுருக்காரு, 7 ஃபோர் தெறிக்க விட்டுருக்காரு. இப்படி அதிரடியான இன்னிங்ஸை ப்ளே பண்ணி காட்டியிருக்காரு. தன்னால் எப்படி வேணாலும் ப்ளே பண்ண முடியும் அப்படிங்கிறத நிரூபித்து காட்டியிருக்காரு அபிஷேக் சர்மா. அபிஷேக் சர்மாவை அவுட் ஆக்கிறதுக்கு ஜிம்பாப்வே கிட்டத்தட்ட 8 பவுலர்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 8 பவுலருமே பால் போட்டாலும் கூட நீங்கள் யாரை வச்சாலும் பால் போடுங்க, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. நான் வந்து இன்றைக்கி அடிக்க தான் வந்திருக்கேன். என்னுடைய அடி வெடி அப்படிங்கிறது சரவெடி தான். என்னுடைய தலைவன் சொன்னது மட்டும் தான் எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது. ஸோ என்னால் இனிமேல் அடித்து தான் உங்களை அசிங்கப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி அபிஷேக் சர்மா ஒட்டுமொத்தமாக எல்லா பவுலர்களுமே துவைச்சி தூர் வாரிட்டார். ஸோ கடைசி வரைக்கும் அவரை எப்படியா அவுட் ஆக்கலாம்னு நினச்ச ஜிம்பாப்வேக்கு ஒட்டுமொத்தமாக கிடைச்சது என்னமோ ஏமாற்றம் மட்டும் தான். கிட்டத்தட்ட 53 பால்களுக்கெல்லாம் 167 ரன் அடிச்சிருக்காரு நம்ம அபிஷேக் சர்மா. ஒரு வழியாக இந்தியாவுடைய ஸ்கோரானது 253 ரன்கள் போயிருக்கு. அதை சேஸ் பண்ணி களமாங்கின ஜிம்பாப்வேவை நம்மளுடைய பவுலர்கள் சிறப்பாக செயல்பட்டு வெறும் 182 ரன்களுக்கெல்லாம் சுட்டிட்டாங்க. சொல்லப்போனால் இந்தியா மீண்டும் ஒரு 83 ரன் வித்தியாசத்தில் இன்னைக்கு ஒரு அபாரமான வெற்றியை பெற்றிருக்காங்க. இதனால் இந்திய அணி இப்போது இந்த தொடரை கைப்பற்றி இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியோடு திரும்ப போகிறாங்க. இந்த வருடம் முழுவதுமே இந்திய அணி எங்கேயுமே தோக்காம தொடர் வெற்றியாகவே பதிவு பண்ணிட்டு இருக்கிறது இந்தியனுடைய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அமைஞ்சிருக்கு.